தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவை கைப்பற்ற போகும் கனிமொழி, பச்சை கொடி காட்டிய பாஜக, அதிர்ச்சியில் ஸ்டாலின் குடும்பம், உற்சாகத்தில் திமுக சீனியர் அமைச்சர்கள். என்னங்க இதெல்லாம் புதுசு புதுசா இருக்கே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இதுதான் திமுகவுல ஃபியூச்சர்ல நடக்க போறது. இதே மாதிரி ஏற்கனவே நடந்திருக்கா அப்படின்னா நிறைய முறை வந்து நடந்திருக்கு. ஆந்திராவுல சந்திரபாபு நாயுடு எப்படி கட்சியை கைப்பற்றினார், மகாராஷ்டிராவுல ஏக்நாத் ஷிண்டே எப்படி முதலமைச்சரானார், இந்த கதையெல்லாம் நீங்க கொஞ்சம் வரலாறுகளை புரட்டி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டிலும் இது நடக்கும். திமுகவை கனிமொழி கைப்பற்ற வாய்ப்பு இருக்கா? திமுக இரண்டாக உடைய போகிறதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா உடையும். இதற்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. ஏன்னா இந்த திமுக வந்து ரெண்டா உடையும், கனிமொழிக்கு தான் ஆதரவு அதிகம், கனிமொழி திமுகவை கைப்பற்ற போகிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து நாம எடுத்து இப்ப சொல்ல போறோம். அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கேட்டீங்கன்னா உங்களுக்கே புரியும் திமுகவுல என்ன நடக்க போகுதுன்னு. முதல் விஷயமே, உதயநிதியின் வருகை திமுகவுல இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்களுக்கு பிடிக்கவில்லை. இதுதாங்க வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். திமுகவுல வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஆட்களே யாரு அப்படின்னா சீனியர் அமைச்சர்கள் தான். இந்த சீனியர் அமைச்சர்களை வந்து பகச்சிக்கிட்டு திமுகவுல கட்சி நடத்த முடியாது. இந்த கட்சி மட்டும் இல்ல, எந்த கட்சியிலையுமே வந்து மூத்த நிர்வாகிகள்னு இருப்பாங்க. அந்த மூத்த நிர்வாகிகள்கிட்ட கொஞ்சம் நாம அனுசரிச்சு தான் போகணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அடுத்த தலைமுறை வாரிசுகளை இந்த மூத்த அமைச்சர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனா உதயநிதி வந்து பாத்தீங்கன்னா இந்த ரத்தீஷ், விக்ரம் ஜூஜு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஆகாஷ் பாஸ்கர மாதிரியான சின்ன பசங்களை கூட சேர்த்துக்கிட்டு இந்த அமைச்சர்கள் கிட்ட கடுமையா நடந்துகிட்டாப்ல. இதனால அமைச்சர்கள்லாம் வந்து சீனியர் அமைச்சர்கள்லாம் உதயநிதி மேல செம்ம கோபத்துல இருக்காங்க. உதயநிதி வந்து நேத்து வந்த சின்ன பையன், நேத்து வந்த சின்ன பையன் நம்ம கிட்ட அதிகாரம் பண்றாப்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனியர் அமைச்சர்கள்லாம் ஏற்கனவே கோபத்துல இருக்காங்க. நம்ம பல முறை வந்து இது தொடர்பா சொல்லியிருப்போம். சேகர் பாபுவையும் நம்ம உதயநிதி பகைச்சிருக்காரு, கே என் நேருவையும் பகைச்சிருக்காரு, துரைமுருகனையும் பகைச்சிக்கிட்டாரு, துரைமுருகனை ஓரங்கட்டுறாரு உதயநிதி. அதே போல ஏவா வேலுல இருந்து இன்னும் பல சீனியர் அமைச்சர்கள், சீனியர் ஆட்கள், முக்கியமாக பணம் வைத்திருக்கக்கூடிய பண முதலைகள் அனைவரையுமே வந்து உதயநிதி விவரம் தெரியாம கழட்டி விடுறாரா, இல்ல இவங்கெல்லாம் நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, நம்ம சொல் பேச்சு கேட்கணும்னா சின்ன சின்ன பசங்களை கூட வச்சுக்கணும், அப்படின்னாதான் நம்ம என்ன சொல்றோமோ அதை கேட்பாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்ல உதயநிதி இதை செய்யறாராங்கிறது தெரியல. ஆக மொத்தம் சீனியர் அமைச்சர்களை பகைத்து கொண்டார் உதயநிதி ஸ்டாலின். ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் தான் சீனியர் அமைச்சர்கள் திமுகவுல இருப்பாங்க. ஸ்டாலினுக்கு பிறகு யார் அப்படின்னு நம்ம திமுக சீனியர் அமைச்சர்கள் கிட்ட கேட்டோம் அப்படின்னா அனைவருமே கை காட்டுவது கனிமொழி அவர்களைத்தான். கனிமொழியை பாஜக தன்னுடைய பக்கம் இழுத்து வைத்திருக்கிறது. கனிமொழியை வந்து ரஷ்யாவுக்கு அனுப்புனாங்க பிஜேபி, சும்மா அனுப்பலாங்க, எல்லாத்துலயுமே அரசியல் ஆதாயம் இருக்கு. நிர்மலா சீதாராமன் அவர்களுடன் கனிமொழியின் சந்திப்பு இருக்கு. இதற்கெல்லாம் பின்னணியில கனிமொழியை வைத்து திமுகவை உடைப்பதற்கு பாஜக அனைத்து வேலைகளையும் தற்பொழுது செய்து கொண்டிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோல்வி அடைந்தால் திமுக இரண்டாக உடையும். திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்படி திமுக வந்து கூட்டணி கட்சிகள்ல வலுவா இருக்காங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா இந்த கூட்டணி கட்சிகளை உடைப்பதற்கும் பாஜக அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. கூட்டணி கட்சிகள் தொடர்பா இன்னொரு வீடியோல நாம பார்க்கலாம். இப்போ கனிமொழி விவகாரத்தை கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கனிமொழி அவர்களுக்கு பெரும்பான்மை சீனியர் அமைச்சர்கள் ஆதரவா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெரும்பான்மையாக மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் கனிமொழியின் பக்கம் நிற்கிறார்கள். என்னங்க, உதயநிதி தானே பார்த்து பார்த்து எல்லாரையும் உட்கார வச்சாரு, இந்தந்த மாவட்டத்துக்கு நீ தான் இருக்கணும் அப்படின்னு உதயநிதி தானே உட்கார வச்சாரு, இது என்ன புது கதையா இருக்கு அப்படின்னு கேட்டா, உதயநிதியின் செயல்பாடுகளை திமுக நிர்வாகிகளை வெறுக்கிறார்கள். ஏன்னா கட்சிக்காரனை சம்பாதிக்க விடாம, கட்சிக்காரனை வளர விடாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் ட்ரௌசர் மாட்டிக்கிட்டு கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்த சின்ன பசங்களை கூப்பிட்டு இவங்க கையில பணத்தை கொடுத்து அவங்க பணத்தை எப்படி செலவு பண்ணணும்னு தெரியாம முன்னூறு கோடிக்கு பங்களா கட்டுறதும், சினிமா நடிகைகளுக்கு லட்சங்களையும் கோடிகளையும் வாரி இறைக்கிறதும், போதை பார்ட்டி நடத்துவதும், இப்படி இந்த பணத்தை வந்து எப்படி செலவு பண்ணணும்னு தெரியாம ஆடம்பரமா இந்த பணத்தை வந்து வகை வகை தெரியாம செலவு பண்ணி இப்ப ஈடி கிட்ட மாட்டிக்கிட்டு நிக்கிறாங்க. சோ இது வந்து யாருடைய நிர்வாக திறனை, நிர்வாகம் இல்லாத திறனை காட்டுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா உதயநிதியின் ஒரு முட்டாள்தனத்தை காட்டுகிறது, அவருடைய நிர்வாகமின்மையை காட்டுகிறது அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு கட்சியோட தலைமை அப்படின்னு இப்ப உதயநிதியை வந்து ஸ்டாலின் முன்னிறுத்திருக்காரு. ஆனா இந்த உதயநிதி என்ன பண்ணணும்? நாலு சீனியர் அமைச்சர்களை கூப்பிட்டு, இத்தனை வருஷமா நீங்க கட்சியில இருக்கீங்க, இப்ப அடுத்த கட்டமா கட்சியை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு எல்லா சீனியர் அமைச்சர்களையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு அவங்களோட ஆலோசனையை கேட்டு அதுபடி கட்சியை நடத்தி கொண்டு வந்திருந்தாருன்னா சீனியர் அமைச்சர்களோட ஆதரவு இருக்கும். நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா சீனியர் அமைச்சர்கள் ஆதரவு கொடுப்பாங்க, ஐடியா கொடுப்பாங்க. ஏன்னா கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் பல வழக்குகளை பார்த்தவங்க, பல பிரச்சனைகளை பார்த்தவங்க, கட்சிக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா உதயநிதி புது ஆளு. உதயநிதிக்கு கட்சியில வரக்கூடிய பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும்னு தெரியாது, இடி ரைடு வந்தா எப்படி சமாளிக்கணும்னு தெரியாது. ஆஹ் இது வந்து எல்லாமே வந்து உதயநிதிக்கு புதுசு. அதனாலதான் இப்ப வந்து இந்த இடி ரைடுக்கே அவங்க அப்பா கிட்ட சொல்லி, அவங்க அப்பா ஒரு பக்கம் டெல்லியில போய் தூது போறாரு, நம்ம துர்கா ஸ்டாலின் வந்து இலகணேசன் வீட்டுக்கு தூது போறாங்க. அப்புறம் குறிப்பு என்னன்னா, இலகணேசனோட மனைவியோட காலில் விழுந்தாங்கன்னு சொல்லியிருந்தா அது தவறு. இலகணேசன் அவர்களுடைய அண்ணி அவங்க காலில் தான் துர்கா ஸ்டாலின் விழுந்தாங்க. அதை வந்து இலகணேசனோட மனைவின்னு மாத்தி சொல்லிட்டேன், சரிங்களா? இப்போ இந்த அளவிற்கு உதயநிதி இவங்களெல்லாம் பகிச்சு வச்சிருக்காரு. இப்படி இருக்கும் பொழுது உதயநிதிக்கு எப்படி ஆதரவு கிடைக்கும்? இன்னொரு பக்கம் பாஜக உதயநிதியை அடிச்சே தீர்வன்னு இப்போ உட்கார்ந்துருக்காங்க. உதயநிதியோட பேனர் சரிந்து விழுந்து இளைஞர் உயிரிழந்த விவகாரத்துல தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இவ்வளவு நாளா இல்லாம இப்ப திடீர்னு மனித உரிமை ஆணையம் வந்து வழக்கு பதிவு செய்யறாங்க அப்படின்னா உதயநிதியை கட்டம் கட்ட துவங்கி விட்டது பாஜக அப்படிங்கிறது தான் உண்மை. மோடி வந்து மன்னிக்கணும், மோடி அவர்களை நம்ம ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து சமாதானம் பேசிவிட்டார், இனிமே திமுகவுக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்லாம் வந்து இங்க நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. மோடி அவர்கள் இதற்கெல்லாம் மசிய மாட்டார். நரேந்திர மோடி அவர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அதை செஞ்சே தீர்வார். திமுகவை உடைப்பதுதான் பிஜேபியினுடைய முழு நேர வேலை. ஏன்னா திமுகவை உடைச்சா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற முடியும் பிஜேபி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோத்துச்சுன்னா கட்சியை நிச்சயமா ரெண்டா உடைப்பாங்க. அதே நேரத்துல ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னாலும் மகாராஷ்டிராவுல எப்படி ஏக்நாத் ஷிண்டேவை முதலமைச்சர் ஆக்குனாங்களோ அதே மாதிரி இங்க கனிமொழியிடம் திமுகவை ஒப்படைத்து விடுவார்கள் பாஜக. ஏன்னா முக்கியமான அமைச்சர்கள்லாம் கனிமொழி பக்கம் போயிட்டாங்கன்னா அந்த அமைச்சர்களினுடைய ஆதரவாளர்கள் ஒரு ஒரு அமைச்சருக்கு கீழேயும் பத்து பதினஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. நேருவுக்கு கீழே ஒரு பத்து பதினஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, சேகர் பாபுக்கு கீழே பத்து பதினைந்து எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள் ஆதரவாக. இப்படி ஒரு ஒரு அமைச்சருக்கு கீழேயும் வந்து நிறைய எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றியம், நகரம்னு அந்தந்த அமைச்சருக்கு கட்டுப்பட்டு நிறைய நிர்வாகிகள் இருக்காங்க. இப்படி ஒரு அமைச்சர் வந்து கனிமொழிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு அப்படின்னா அந்த அமைச்சருக்கு கட்டுப்பட்ட நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள் அனைவருமே வந்து கனிமொழி பக்கம் தான் போவாங்க. அப்ப திமுக இரண்டாக உடையும். திமுக இருக்கக்கூடிய முக்கியமான சீனியர் அமைச்சர்கள்லாம் வந்து நிச்சயமாக கனிமொழி ஆதரவு தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. துரைமுருகனை வந்து நிரந்தரமா ஓரங்கட்டி இருக்காங்க உதயநிதி மற்றும் ஸ்டாலின், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இதனால துரைமுருகன்லாம் வந்து செம்ம கடுப்புல இருக்காரு உதயநிதி மேல. சான்ஸ் கிடைக்கும் போது வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு சீனியர் அமைச்சர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. சோ சீனியர் அமைச்சர்களுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி தான் இப்ப பாஜகவினுடைய சப்போர்ட் கனிமொழிக்கு வந்திருக்கு. இப்போ மகாராஷ்டிராவில செய்தது போல கொஞ்சம் கொஞ்சமாக உள்குத்து வேலைகளை பாஜக திமுகவுல செய்வாங்க. கனிமொழியை வந்து தூக்கி பிடிக்கிறதுனால ஸ்டாலினுக்கு வந்து ஒரு பயம் வருது. பாஜக சப்போர்ட் பண்ணி ரஷ்யாவுக்கு கனிமொழியை அனுப்புறாங்க, நாளைக்கு உதயநிதிக்கு போட்டியா கனிமொழியை இறக்குவாங்களே, கனிமொழிக்கு தெரிஞ்ச அளவுக்கு அரசியல் விவரம் உதயநிதிக்கு தெரியாதே அப்படிங்கிறது தான் நம்ம ஸ்டாலின் அவர்களும் துர்கா அவர்களும் பயப்படுறாங்க. உதயநிதிக்கு வந்து அந்த அளவுக்கு அரசியல் தெரியாது, கனிமொழி உதயநிதின்னு ரெண்டு பேரையும் தனியா விட்டோம்னா கனிமொழி ஒரே அடியில உதயநிதியை காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவிற்கு கனிமொழி அரசியல் தெரிந்தவர், ஆனா உதயநிதிக்கு எதுவுமே தெரியாதே. இதுதான் வந்து துர்கா ஸ்டாலின் அவர்களினுடைய அழுகை. அவங்களுக்கு நல்லா தெரியும், கனிமொழியால எப்பவுமே ஆபத்து இருக்கு அப்படிங்கிறது தெரியும். சோ ஸ்டாலின் அவர்களும் இதை உணர்ந்திருக்கிறார். இதுக்கு மேல ஸ்டாலின் அவர்களுக்கு வயசாகி போச்சுங்க. இனிமேலாம் அவரால் வந்து கட்சி வேலையெல்லாம் பார்க்க முடியாது. நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஸ்டாலின் எல்லாம் ஓய்வெடுக்க போயிடுவாரு. உதயநிதி தான் முழுவதுமாக கட்சியை கவனிப்பார். ஸ்டாலின் கட்சியிலிருந்து ஓய்வு அப்படின்னு போகும் பொழுது இங்கே உதயநிதி வெர்சஸ் கனிமொழி அப்படிங்கிற அந்த அரசியல் போர் என்பது துவங்கும். திமுக வெற்றி பெற்றாலும் இந்த சண்டை துவங்கும், திமுக தோல்வி அடைந்தாலும் இந்த சண்டை துவங்கும். இந்த சண்டையால் திமுக இரண்டாக உடையும், அதுல மாற்று கருத்தே இல்லை. அனைத்தையும் நாம கண்கூட பார்க்க போகிறோம். கனிமொழி அவர்களும் பாஜகவும் சேர்ந்து ஒரு பெரிய பிளானே போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த பிளானை வந்து ரெண்டாவது ஆப்ஷனா வச்சிருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா உதயநிதியை கைது பண்றது, உதயநிதியை முடக்குவது. திமுகவிற்கு பணம் எங்கிருந்து வருகிறது, அதோட சோர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தா கே என் நேரு, துரைமுருகன், ஏவா வேலு, இந்த மாதிரி அமைச்சர்கள், சேகர் பாபு, இந்த மாதிரியான சீனியர் அமைச்சர்கள் தான் அதிகமா பணம் கொடுக்குறாங்க, தேர்தலுக்கு செலவு பண்றாங்க. அப்படி தேர்தலுக்கு அதிகமாக பணம் செலவு செய்யக்கூடிய அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி உட்பட அனைவரையும் தற்பொழுது இடி சுற்றி வளைத்திருக்கிறது. அனைவரும் வந்து இடி கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால இவங்களோட பணத்தை எல்லாம் தேர்தல் நேரத்துல முடக்கி தேர்தல் செலவுகளை பார்க்க விடாம பாஜக செய்யும். அதே போல வந்து tasmac மூலம் வரக்கூடிய இந்த பணத்தையும் முடக்குவாங்க. சினிமா மூலமாக இவர்களுக்கு வரக்கூடிய வருமானம் அதையும் முடக்குவாங்க. அப்புறம் வந்து மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, குவாரி கொள்ளை எல்லாம் இருக்கு இல்லையா, இதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தையும் அவங்க தேர்தலுக்கு பயன்படுத்துறாங்க. இப்படி பொதுமக்களுக்கு, வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக பல லட்சம் கோடிகளை திமுக தேர்தல்ல செலவு பண்ணும். இந்த பணத்தை எல்லாம் வந்து முடக்கணும் அப்படின்னா திமுகவால தேர்தல் செலவுகளை கவனிக்க முடியாது, வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முடியாது. வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதுதான் திமுகவின் வெற்றி ரகசியம் அப்படிங்கிறது பிஜேபிக்கு தெரியும். சோ பிஜேபியை நாலா பக்கமும் மன்னிக்கணும், திமுகவை நாலா பக்கமும் செயல்பட விடாம தடுப்பதுதான் முதல் டார்கெட் பிஜேபிக்கு. அது கை கூடல அப்படிங்கிற பட்சத்துலதான் கனிமொழியை வைத்து கட்சியை உடைப்பார்கள். சோ இது வந்து ரெண்டாவது ஆப்ஷனா வச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள இப்ப நான் சொல்றேன் சொன்னதுல எது வேணாலும் நடக்கும், ரெண்டுல எது வேணாலும் நடக்கும். இந்த பதிவு தொடர்ந்து முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.